2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தாமார் என்னும் பேருள்ள சௌந்தரியமுள்ள ஒரு சகோதரி இருந்தாள். அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான். தன் சகோதரியாகிய தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான். அவள் கன்னிய ஸ்திரீயாய் இருந்தாள். அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய் கண்டது. அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய், எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான். அதற்கு அம்னோன், என் சகோதரன் அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான். அப்பொழுது யோனதாப் அவனை பார்த்து, நீ வியாதிக்காரனை போல படுக்கையின் மேல் படுத்துக்கொள், உன்னை பார்க்கிறதற்கு உன் தகப்பனார் வரும்போது நீ என் சகோதரியாகிய தாமார் எனக்கு போஜனம் கொடுத்து அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று சொல் என்றார். நன்றாய் எல்லாரும் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இந்த வேத பகுதி நமக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான வேத பகுதி. இந்த வேத பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு 4 பேருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று அப்சலோம், இன்னொன்று அவனுடைய சகோதரியாகிய ரொம்ப அழகுள்ள சௌந்தரியமுள்ள ஒரு தாமார் என்கிற ஒரு சகோதரி, அதற்கு பிறகு அம்னோன், இதற்கு பிறகு யோனதாப். இப்படி ஒரு 4 பேருடைய பேரை இந்த இடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனிங்கள். இந்த சம்பவத்திலே பாதிக்கப்படுகிறவன் கிட்டத்தட்ட 2 பேர் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை கடைசியில ஒரு துஷ்டன் சாகிறது போல ஒரு ராஜாவினுடைய பிள்ளையா இருந்த அம்னோன் செத்து போகிறான். வேதம் சொல்லுகிறது, இந்த அம்னோன் ஒரு பெரிய கெட்டவன், ரொம்ப பொல்லாதவன் அப்படி என்று நம்ம அவ்வளவு சீக்கிரமா சொல்ல முடியாது. எப்படி பாஸ்டர் நீங்க சொல்றீங்க? அவ்வளவு மோசமான கேரக்டர் இருக்கிறவன், சொந்த சகோதரியே அவன் அப்படி தப்பா பார்த்தவன், அவன் எப்படி நல்லவன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? அவன் ரொம்ப மோசமானவன் தான் அப்படின்னு. ஆனால் பொதுவாக உலகத்திலே நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு ஆணாய் பிறந்தாலும் ஒரு பெண்ணாய் பிறந்தாலும் உலகத்திலே நம்ம உலகத்துல வாழ்றதுனால எல்லா டெம்டேஷன்ஸும் நமக்குள்ள கண்டிப்பாக இருக்கிறது தான். அது அவாய்ட் பண்ண எல்லாம் முடியாது. அது இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு ஏதோ குறைபாடு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த டெம்டேஷன் இருக்கும். அந்த சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம தான் அதை மேற்கொள்ளணும், நம்ம தான் அதை ஜெயிக்கணும். சிந்தைகளை ஜெயிக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்களுடைய அலைகளை ஜெயிக்க வேண்டும், நம்முடைய மாம்சத்தை ஜெயிக்கணும். அதை நம்ம தான் ஜெயித்து அதை தாண்டி போய் பரிசுத்தத்திற்காக வாழணும். இல்லை எனக்கு வரவே வராது, இந்த மாதிரி எந்த எண்ணமும் வராது, எந்த உணர்வும் எனக்கு வராது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் உணர்வுகள் வரும். ஆனால் அதை அடக்கி ஆள்பவன் தான் சரியான ஒரு தேவனுடைய பிள்ளை. அதே போல இந்த அம்னோனுக்கு ஒரு தவறான ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வருது. ஆனா என்ன அப்படின்னு அந்த தவறான எண்ணம் வந்து அவன் உடனே போய் அந்த பொண்ணு மேல அவன் கையை வச்சிருக்கலாம், இல்லைன்னா அந்த பொண்ணை ஏமாத்தி இருக்கலாம், யாருக்குமே தெரியாம அந்த பொண்ணை வந்து ஒரு தவறான விதத்துல நடத்தலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனுடைய மனசு அதற்கு இடம் கொடுக்கவே இல்லை. ஒரு பக்கத்திலே மீறுதல்கள் இருக்கிறது, ஒரு பக்கத்திலே அதால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறான். வேதம் சொல்லுது, அவனுடைய சரீரம் மெலிந்து போகிற அளவிற்கு அவன் டிஸ்டர்ப் ஆயிட்டான். அவனுடைய எண்ணம் முழுவதும் பிசாசு அப்படியே கரைப்படுத்தி வைத்திருக்கிறான். அவனுடைய எண்ணம் முழுவதும் அப்படியே பாவமா நிறைஞ்சிருச்சு. ஆனா ஒரு பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு உணர்வுள்ள ஒரு இருதயம், இல்ல நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது, நம்ம வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிடக்கூடாது, என்னதான் இருந்தாலும் அது நமக்கு சகோதரி ஆச்சே, இதை கேள்விப்பட்ட அப்பா என்ன பண்ணுவாரு, நம்ம என்ன ஆக போறோம் அப்படின்ற ஏதோ ஒரு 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 கார்னர்ல அவனுக்கு வந்து கடவுளுக்கு பயப்படுகிற பயம் கொஞ்சம் இருந்ததுனால துணிகரமா அந்த பாவத்தை அவன் செய்யறதுக்கு முன்னாடி வரல. ஆனா வேதம் சொல்லுது, அப்படி நல்லா இருந்தவன் அவனை மட்டும் ஒரு சரியான ஒரு நண்பன் வந்து ஒரு சரியான விதத்துல ஒரு கவுன்சிலிங் கொடுத்து நடத்தி இருந்தனா அவனை திரும்ப அதுல இருந்து தூக்கி எடுத்திருக்க முடியும். அவனை ஒரு ஊழியக்காரனா மாத்தி இருக்க முடியும். சமுதாயத்துல ஒரு நல்ல பையனா அவனை நிறுத்தி இருக்க முடியும். ஆனா அவனுடைய வாழ்க்கையிலே வந்த ஒரு தவறான ஒரு ஃப்ரெண்டு, அவனுடைய நண்பன், தேவையற்ற ஒரு நண்பன் அவனை ஏற்கனவே அவன் நொந்து போயிருக்கிறான், ஏற்கனவே அவன் பாவத்தினுடைய விளிம்பில் இருக்கிறான், ஏற்கனவே விழவா நிக்கவா அப்படின்ற ஒரு தடுமாற்றத்துல இருக்கிறவனை இன்னும் கொஞ்சம் புடிச்சு குழிக்குள்ள தள்ளுறது மாதிரி இந்த நண்பனே, இந்த யோனதாப் வந்து அவனை குழிக்குள்ள இல்ல, அதல பாதாளத்துக்குள்ள தள்ளி விட்டான். இனி நீ எழும்பவே கூடாது, இனி நீ திரும்பி வரவே கூடாது, அவ்வளவுதான், இந்த குழிக்குள்ள நீ விழுந்துட்டேன்னா சாவுதான், நீ திரும்பி வர முடியாதுன்னு அவ்வளோ பெரிய குழிக்குள்ள தள்ளி போட்டு அவனை கொலை செய்கிற அளவுக்கு நடத்திட்டான். நான் சொல்றேன், நம்முடைய பிள்ளைகள் நல்லவர்கள் தான், நம்முடைய கணவனார் நல்லவர் தான், நம்முடைய மனைவி நல்லவர்கள் தான். நீங்க என்னதான் இருந்தாலும் எவ்வளவுதான் சில காரியங்களில் தவறு செய்ய போனாலும் உங்க மனசுக்குள்ள ஒரு மனசாட்சின்ற ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். அது வாலிபனுக்குள்ள இருக்கலாம். வாலிபன் நீ ஏதோ ஒரு சர்ச்சுக்கு வர்றதுனால, ஆராதனையை அட்டன் பண்றதுனால, சத்தியத்தை கேட்கறதுனால பாவத்தை துணிகரமா செய்யற அளவுக்கு உங்களுக்கு வந்து அவ்வளவு துணிகரமா நீங்க செய்ய மாட்டீங்க. எப்படியாவது தப்பிச்சிடலான்னு தான் பார்ப்பீங்க. எப்படியாவது வெளியே வந்துடலாமா, இல்ல நம்ம செய்யறது நல்லது இல்ல, நம்ம அப்பாவுக்கு கெட்ட பேரு, நம்ம அம்மாவுக்கு கெட்ட பேரு, நம்ம திருச்சபைக்கு கெட்ட பேரு, ஆண்டவர் கோச்சுக்குவாரு, ஆண்டவர் தண்டிச்சுவாரு. இது உங்களுடைய இருதயத்துல ஒரு பக்கத்துல இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க செலக்ட் பண்ற உங்களோடு கூட இருக்கிற நண்பர்கள் சரியாக உங்களுக்கு அமையல அப்படின்னு சொன்னா, நான் சொல்லுவேன், ஏற்கனவே இருக்கிற அந்த டிஸ்டர்பை விட அவங்க பெரிய ஒரு டிஸ்டர்ப் உனக்கு கொடுத்து உன்னை பாதாளத்திலே தள்ளி விடுவார்கள். இந்த சத்தத்தை கேட்கிற அனைத்து தேவ பிள்ளைகளுக்கும் நான் சொல்றேன், ரொம்ப அவசியமான ஒன்று என்னன்னா, ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நண்பர்கள் வட்டாரத்தை, உங்களோட பேசுறவங்க, உங்களோட பழகுறவர்களை நீங்கள் சரியான விதத்திலே வைக்காவிட்டால் உங்க எதிர்காலம் வெகு சீக்கிரத்திலே ஒன்றுமில்லாமல் போய்விடும். உம்முடைய ஒவ்வொரு தகப்பனாரும் தாயாரும் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டுமே ஆனால் நான் சொல்றேன், மிக முக்கியமாக இந்த காரியத்திற்காக ஜெபிங்க. உங்க பிள்ளைகளோட பழகுற ஃப்ரெண்ட்ஸுக்காக கண்டிப்பாக நீங்க ஜெபிங்க. ஏன்னா நண்பர்களே உனக்கு வேண்டாம், உனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்கக்கூடாது, நீ வீட்டுக்குள்ளே தான் அடங்கி கிடக்கணும் அப்படி சொல்ற காலத்தை நம்ம நிறைய பேர் தாண்டிட்டோம். பிள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸுகள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து ஒரு நண்பன் இருக்கிறது தவறல்ல. ஆனா நல்ல பிள்ளைகளா இருக்கிற உங்க பிள்ளை, பக்தியாய் வளர்த்த உங்களுடைய மகன் மகள், இன்னும் ஆண்டவருடைய சமூகத்திலே பிரதிஷ்டை செய்த உங்களுடைய மகன் மகளை சுற்றி அவர்களோட படிக்கிறவங்க பழகுற ஃப்ரெண்ட்ஸ் வெகு சீக்கிரத்திலே தவறாய் நடத்தி விடுவார்கள். நான் எத்தனையோ சாட்சிகளை என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறேன். பிள்ளைகள் ரொம்ப நல்ல பிள்ளைகள், ஆனா ஒரே ஒரு நண்பன் கொஞ்ச நாள் தான் வந்து சேர்ந்துட்டான். அவன் அதற்கு முன்னாடி அந்த பழக்கம் அவனுக்கு கிடையாது. அதற்கு முன்பாக அப்படிப்பட்ட மனுஷன் அல்ல. அவன் ஏத்து பேச மாட்டான், அப்பா அம்மாவை ஏத்து பேச மாட்டான், பாஸ்டரை எதிர்த்து பேச மாட்டான், சர்ச்சில் நல்லா ஜெபம் பண்ற ஒரு பையன். ஆனா என்னைக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸோட அவன் சேர்ந்துட்டானோ அன்னைக்கு அம்மா அப்பாவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். பாருங்க, சில ஆண்கள் பெண்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க, கணவனாருக்கு அப்படி கீழ்ப்படிவாங்க, கணவனாருக்கு ஒரு பதில் கூட அவங்க எதிர்த்து கூட பேச மாட்டாங்க. ஆனா யாரோ ஒருத்தர்ட்ட சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள்ட்ட சேர்ந்ததற்கு பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேரக்டர் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அவங்க கணவனாரை ஏத்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வீட்டுல நல்ல பிள்ளைகளா இருக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி கணவன்மார் நிறைய பேர் பாருங்க, நல்லா தாழ்ந்து போவாங்க. மனைவி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, சண்டையை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனா சில நண்பர்களோட சேர்ந்ததற்கு பிறகு நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அவர்கள் கேரக்டர் டோட்டலா சேஞ்ச் ஆயிரும். அப்படியே மனைவியை அடிமை மாதிரி நடத்துவாங்க, பிள்ளைகளை அடிமை மாதிரி நடத்துவாங்க. இவங்க சிலர் அப்படியே கெஸ் பண்ணுவாங்க, சில மனைவிகள், அவங்களோட சேர்ந்தீங்களா, அவங்களோட பழகிட்டு இருக்கீங்களா, அதான் அவங்களோட பழகின உடனே அந்த பிசாசு வந்துருச்சுல்ல, அவங்களோட பழகணும்னா அந்த பிசாசு உங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதை கரெக்டா நம்மால கெஸ் பண்ணி அதை பார்க்க முடியும். அப்போ எல்லாரும் ஜெபிக்க போறோம், ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிற சர்க்கிள், என்னை சுற்றி இருக்கிற நண்பர்களை நல்லவர்களாய் அமைத்து தாரும். ஆமேன் சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஒவ்வொருவருக்கும் இது தேவை. ஒவ்வொருவருக்கும். வெறும் சின்ன பிள்ளைகள் மட்டுமல்ல, வாலிபர்கள் மட்டுமல்ல. இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் பிறந்தாச்சு, அவர்களுக்கு குழந்தைகளை திருமணம் பண்ணி கொடுக்க வேண்டிய வயசுல வந்துட்டாங்க. ஆனா இன்னும் யாரை விட முடியல தெரியுமா? நண்பர்களை விட முடியலங்க, ஃப்ரெண்ட்ஸை விட முடியலங்க. நான் ஃப்ரெண்ட்ஸை விடணும்னு சொல்லல, ஆனா நீங்கள் நண்பர்களோட செலவு பண்ணுகிற அந்த நேரம் உங்க பிள்ளைகளை ஆண்டவருடைய வாழ்க்கையை விட்டு தூரத்துல கொண்டு போகுது இல்ல. உங்க பிள்ளைகள் உங்களுக்கு வேண்டாம், அவங்களோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண போறது இல்ல, அவங்களோட நீங்க வெளியே போறது இல்ல, அவங்களோட நீங்க பேசுறது இல்ல. சிலருக்கு யார் தான் முக்கியம்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு முக்கியம், ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம், நண்பர்கள் முக்கியம் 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 என்று போன எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் வந்து நிக்கிறத நான் பார்க்கிறேன். நடுத்தெருவில் வந்து நிக்குது. இன்றைக்கு இந்த ஜெபத்துல கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், ஒரு லிமிட்டேஷன் வைங்க. ஃப்ரெண்ட்ஸ் வரக்கூடிய இடம் இருக்குது. உங்க நிறைய இன்னும் கேட்கிறேன், சில ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட குடும்பத்துல நண்பர்களோடு சேர்ந்து வீட்டுக்குள்ள தண்ணி அடிக்கிறவங்க இருக்காங்களாமா. வீட்டுக்குள்ள, அதுவும் ஒரு ரூமுக்குள்ள, ஃபர்ஸ்ட்லாம் வெளியே தான் அடிச்சுட்டாங்க, இப்ப வீட்டுக்குள்ள வந்து அதுல ஏதாவது மட்டன் செய்ய சொல்லி சிக்கன் செய்ய சொல்லி அதை சாப்பிட்டுட்டு நண்பர்களோடு சேர்ந்து வீட்டுக்குள்ள, நான் சொல்றேன், அந்த வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸோட என்ன பேச்சு, வீட்டுக்குள்ள என்ன ஜாலியா அப்படி கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது. வீட்டுல பிள்ளைங்க யாரும் இல்லையா? உங்களை பார்த்தானே உங்க பிள்ளைங்க பழகுவாங்க, உங்களை பார்த்தானே உங்க பிள்ளைங்க படிச்சுக்குவாங்க. நீங்க நண்பர்களோட சுத்துறத நிறுத்தல அப்படின்னா உங்க பிள்ளைங்க நண்பர்களோட சுத்துறதை எப்ப நிறுத்துவாங்க? அவர்களும் நண்பர்களை தேடி வெளியில தான் போவாங்க. ஆனா நீங்க மட்டும் ஜாலியா போகணும், நீங்க மட்டும் நண்பர்களோட இருக்கணும். ஆனா உங்க பிள்ளை யார்ட்டும் எங்கேயும் போக கூடாது. உங்க பிள்ளை வீட்டிலேயே இருக்கணும். ஸ்கூல் முடிச்சா வீட்டுக்கு வந்துடணும், சர்ச் முடிச்சா வீட்டுக்கு வந்துடணும். ஆனா நீங்க வீட்டுல இருக்க மாட்டீங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த எந்த குடும்பமும் பெரிய வெற்றியை அடைஞ்சதா என் கண்ணுல இன்னைக்கு நான் பார்க்கலங்க, இன்னைக்கும் பார்க்கலங்க. இங்க இருக்கிற நான் சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு அம்னோன மாதிரி எல்லாத்தையுமே இழந்து நிக்கிறதுக்கு காரணம் உங்க நண்பர்கள் தாங்க காரணம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் தாங்க காரணம். உங்க பணத்தை நாசம் பண்ணிட்டாங்க, உங்களுடைய தொழிலை ஒண்ணும் இல்லாம போக பண்ணிட்டாங்க, உங்க குடும்பத்தை நாசம் பண்ணிட்டாங்க. இத்தனை காரியத்தை செய்ததற்கு பிறகும் இன்னும் அந்த ஃப்ரெண்ட்ஸை உங்களால விட முடியல அப்படின்னா நான் சொல்றேன், உங்களை எப்படி காப்பாற்ற முடியும்னு கேட்கிறேன்.
எப்படி காப்பாற்ற முடியும்? ஃப்ரெண்ட்ஸ் சாகிற வரைக்கும் உங்க கூட இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களை கலட்டி விடுவாங்க. நீங்க அவங்களோட நிரந்தரமா இருக்க முடியாது. அதனால எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கணும். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத நண்பர்களுடைய வட்டாரம் எனக்கு வேண்டாமப்பா, எனக்கு வேண்டாமப்பா. சில பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கும்போது கோ எஜுகேஷன்ல படிக்க வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா கேர்ள்ஸும் பாய்ஸும் இருக்கிற ஸ்கூல்ல படிக்க வைக்க மாட்டேன், கேர்ள்ஸும் பாய்ஸும் இருக்கிற வந்து காலேஜில் படிக்க வைக்க மாட்டேன், கேர்ள்ஸ் மட்டும் இருக்கிறதுல. ஆனால் நான் சமீபத்தில் ஒரு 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 தங்கச்சி இடத்துல பேசும்போது சொன்னாங்க, பாஸ்டர், கோ எஜுகேஷன் ஆண்கள் பெண்கள் இருக்கிற காலேஜில் கூட படிச்சுக்கலாம், ஆனால் வெறும் கேர்ள்ஸ் இருக்கிற காலேஜில் படிக்கவே முடியாது பாஸ்டர், படிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா வாயை திறந்தா சும்மா இருக்கிற எல்லா நேரத்திலையும் மோஸ்ட்லி பசங்களை குறித்து தான் பேசுறாங்க, பசங்களை குறித்து தான் பேசுறாங்க. கேர்ள்ஸ் கேட்டா கேர்ள்ஸ் காலேஜ், கேர்ள்ஸ் ஹாஸ்டல். ஆனா ஒரு பாய்ஸ் கேர்ள்ஸ் படிக்கிற இடத்துல கூட அப்படி நாங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க அவ்வளோ பேசுறாங்க, அந்த நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. அதனால யாராவது ஒருத்தர் வந்து உங்கள்ட்ட அப்படி கேட்டாங்கன்னா நீங்க அதை என்கரேஜே பண்ணாதீங்க, அப்படி நம்ப வேணான்னு சொல்லுங்க. அங்க விட இங்க தான் கொடுமை நடக்குது. இங்க எல்லாருமே கேர்ள்ஸா இருக்கிறதுனால, எல்லாருமே பாய்ஸா இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா பேசிக்கிறாங்க, ரொம்ப சகஜமா பேசிக்கிறாங்க. பிள்ளைகளை அழகா மோட்டிவேட் பண்ணி கொண்டு போய் குழியில போட்டுறாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு அவங்க பேசினாங்க. ரொம்ப கவனமாய் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழணும். அப்போ எல்லாரும் ஒரு முடிவு எடுங்க. ஆண்டவரே, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேணாம், ஆனா நீங்க நண்பர்களாய் ஒரு மனுஷனை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களை விட ஒரு படி ஆவிக்குரிய வாழ்க்கையில மேலா இருக்கிறவங்கள ஃப்ரெண்ட்ஸா வைங்க. உங்களை விட ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஜாப் பண்ற ஒரு பிரதரை நீங்க ஃப்ரெண்ட்ஸா வைங்க. உங்களை விட ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிற ஒருத்தரை ஃப்ரெண்ட்ஸா வைங்க. உங்களை விட தொழிலையும் ஜெபத்திலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஒரு படி மேலா இருக்கிறவங்கள்ட்ட நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களை அவங்க மோட்டிவேட் பண்ணுவாங்க, உங்களை அழகா கைட் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் நீங்கள் தவறான நபர்களை நண்பர்களாக வைத்துக் கொள்வீர்களே ஆனால் உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றி அடையவே முடியாது. ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, எனக்கும் என் பிள்ளைகளுக்கும், ஸ்பெஷலா எங்க பிள்ளைகளுக்கு நல்ல நண்பர்களை மட்டும் தாங்க, நல்லா இல்லாத நண்பர்களை எடுத்து போடுங்க ஆண்டவரே.
அவங்க எங்க பிள்ளைகளோட சேரக்கூடாது, அவங்க எங்க பிள்ளைகளோட வரக்கூடாது. சொல்லுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க பிள்ளைகளோட அவங்க ஐக்கியம் வைக்க கூடாது. அப்படிப்பட்ட நபர்களை தகப்பனே எங்கள் பிள்ளைகளை விட்டு எடுத்துக்கொண்டு போகும் என்று சொல்லுங்கள். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. அது மிக முக்கியமான ஜெபம். சொல்லுங்கள், மிக முக்கியமாய் ஜெபிக்க வேண்டியது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சொல்லுங்க எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து. பிள்ளைகள் கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு ஒரு கிருபை வேணும்ப்பா, எனக்கு ஒரு கிருபை வேணும் ஆண்டவரே. கெட்ட நண்பர்கள் என்னை விட்டு விலகி போகட்டும்பா, கெட்ட நண்பர்கள் என்னை விட்டு விலகி போகட்டும் ஆண்டவரே. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.